மிக முக்கியமான தலை கொஞ்சம் கேளுங்கள் ஒவ்வொரு நாளிலே ஒரு ஐந்து பத்து நிமிடமாவது உங்கள் ரப்போடு நீங்கள் தனிமையில் இருங்கள் உங்கள் ரப்போடு நீங்கள் தனிமையில் இருங்கள் அந்த தனிமையில் நீங்கள் இருப்பது இந்த உலகத்திலே யாருக்கும் தெரியக்கூடாது முகம்மது நான் இறைவனேன் நின்று துணுகிறேன் கால் வைக்கிறேன் சொன்னதையா தனிமையில் வணக்க வழிபாடாது வெளிப்படுத்தவில்லை முகமது ரசூ அது போன்று ஒவ்வொருக்கும் ஒரு நாளில் தனிமையிலே உங்கள் ரப்போடு ஒரு ஐந்து பத்து நிமிடம் கார்கள் பேசுங்கள் அவன் கேட்கின்றான் அவன் கேட்கின்றான் அவன் பார்க்கின்றான் பேசின ஏன் சொன்னார்கள் சொர்க்கத்திலே எளிதாக நுழைய வேண்டுமா சொல்லோ பிள்ளை இரவிலே தொழுங்கள் மக்கள் உறங்கும் கொண்டு சொன்னார்கள் நீங்கள் தொழுகின்ற தொழுகை தவிர யாருக்கும் தெரியாது நீங்கள் அந்த நேரத்தில் செய்கின்ற பிரார்த்தனை தவிர தெரியாது இல்லாமல் நீ பயணிக்க முடியாது நெருகூட்ட முடியாது ஆச்சரியமாக இருக்கிறது அல்ல என் பாதுகாப்பாளாக மாக்கத்தின் பக்கம் அழைக்கக்கூடியவர்கள் மாக்க கல்வியை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பவர்கள் இவர்களிடத்தில் கேமல்லை வணக்க வழிபாடு இல்லை என்று அறியும் பொழுது ஆச்சரியம் இது ஒரு மதரசா ஒரு மதரசா உங்கள் ஈமானின் மதரசா ஈமானை படிக்கலாம் உங்கள் ரப்பு யார் என்பதை படிக்கலாம் அறிந்து கொள்ளுங்கள் அந்த வணக்க வழிபாடு யாருக்கும் தெரியக்கூடாது தனிமையிலே தொழுங்கள் தனிமையிலே உட்கார்ந்து உங்கள் ரப்பிடத்திலே ஒரு நாளைக்கு ஒரு ஐந்து நிமிடம் என் ரப்பே என் ரப்பே என்னை பரிபாலிப்பவனே எனக்கு உணவளிப்பவனே தீமை செய்யும் பொழுதும் பாவம் செய்யும் பொழுதும் என்னை மன்னிக்க வேண்டும் என்று ஆசை கொண்டவனே இந்த மக்கள் என்னை புகழ்கிறார்கள் நல்லவன் என்று இந்த மக்கள் என்னை சொல்லுகிறார்கள் இவர் பெரிய இவர் பெண் பெரிய மோனது என்று இவர் இவரை போன்ற உலகத்திலே யாரும் இல்லை என்று சொல்லுகிறார்கள் எனக்கு தெரியும் நான் யார் என்று நான் பாவம் செய்பவன் யார் குற்றம் செய்வன் முழுதே பாவம் செய்யக்கூடிய ஒரு சாதாரண அடிமை பேசுங்கள் பேசுவதற்கு நேரம் கொண்டு கேட்கிறான் அதை நான் பலகீனமானவன் யாருல்லாம் எனக்கென்று என்று எந்த கண்ணியமும் கிடையாது எந்த பெருமையும் கிடையாது எனக்கு கிடையாது ஒரு சாதாரண சாதாரண அடிமட்ட அடிமையா இந்த மக்கள் என்னை எப்படி வேண்டுமானாலும் புகழ்ந்து கொள்ளட்டும் அந்த புகழ்ச்சிக்கு என்னை உரித்தாக்கி விடாத அல்ல உன் அடிமை நான்யா அல்ல உன்னை நேசிக்கிறதையா அல்ல உன்னை விரும்புகிறேன் யான் நீ சொர்க்கத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆதரவு வைத்திருக்கிறேன் எவ்வளவு செய்தாலும் என் மருந்திக்க கூடிய நேரத்தில் என்னை முஸ்லீமாக மரணிக்க வைத்து விடையா அல்ல நான் பாவம் செய்த காரணத்தால் மருமைகளே உன்னுடைய அருளை விட்டு என்னை தூரமாக்கி விட விடாதையா அல்ல அந்த மருமையிலே அந்த உலகத்திலே அந்த மருமை மிலே நம்பிமார்கள் அம்பியாக்கள் எல்லோரும் இருக்கக்கூடிய அந்த நிலைமையிலே

எழுப்படக்கூடிய அந்த நாளிலே என்னை நீ கேவலப்படுத்தி விடாதே தனிமையில் இப்ராஹிம் செய்த பிரார்த்தனை அல்லாஹ் மூமிங்களுக்கு பாடமாகச் சொல்கிறார் யார் அவரை விட பணிவாக இந்த உலகத்திலே வாழ்ந்த ஒரு மனிதர் சொன்னார்கள் யா அல்லா யா அல்லா இந்த இரவில என்னுடைய உயிரை நீ கைப்பற்றிக் கொண்டால் அதன் மீது இரக்கம் காட்டியா அல்லாஹ் அதை நீ விட்டுவிட்டால் நல்ல மூமிங்களோடு கொண்டு போய் சேர்த்து விடையா அல்ல கண்ணியத்துக்குரியவர்களை மரணத்தின் நேரம் மரணத்தின் நேரம் அமரவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா இப்ப அமர் அவர்களுடைய மடிகளில் படுத்திருந்த அமர் அவர்கள் தன்னுடைய நெற்றியை பூமியில் படிய வைக்கச் சொன்னார்கள் பணிவை பாருங்கள் அமர்வர்களுடைய பணிவிலே பாடப்படுகின்ற உண்மை எனக்கு நாசம் உண்டாகும் என் தாயுக்கு நாசம் உண்டாகிவிடும் என் மீது அருள் செய்ய